வணக்கம் உறவுகளே, எஸ்எல் தமிழ் பிளாக் ஜோடி சேனல் முதல் முறை பார்க்குறீங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முக்கியமாக இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா பங்குனி திங்கள், பங்குனி திங்கள் முதலாம் திங்கள் வந்து தொடங்கியிருக்கு. இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்றித்தலைச்சி அம்மன் கோயில், மட்டுவில் அமைஞ்சிருக்கிற பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து பங்குனி திங்கள் உற்சவம் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்னென்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்ற எல்லாமே நாங்கள் முழுமையாக பார்ப்போம். எஸ்எல் தமிழ் பிளாக் யூடியூப் சேனலை வந்து முதல் முறை பார்க்குறீங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க உறவுகளே. வாங்க வீடியோவில் போகலாம். இடத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குனி திங்கள் பொங்கல் வந்து உற்சவங்கள் எல்லாம் செஞ்சு பொங்கல் பொங்கி இந்த இடத்துல தான் கொண்டு வந்து படைப்பாங்க. இந்த இடத்துல படைச்சு தான் அம்மனுக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து நேர்த்தி கடனுக்கு இந்த இந்த உணவுகளை கொடுப்பாங்க. முக்கியமாக பொங்கல், மோதகம், வடை, சோறு, குலசாதம் அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து குலசாதம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தா வாழைப்பழம். அம்மாளாச்சிக்கு வந்து இப்போ பாருங்க பூசை நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ வந்து கோயில் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்க, திருப்பணி வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் கோயில் வந்து இப்படித்தான் இருக்கும் பாருங்க. ரோஹர அம்மாளாச்சி வந்து பூசை நடக்குது பாருங்க. பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலுக்குள்ளே நடந்த விஷயம் தான் காட்டிக்கேன். இப்படியே வாங்க, நாங்கள் வெளியில் போய் என்னென்ன நடக்குது. அதோட வந்து கோயிலுக்கு வெளிப்பகுதியில் தான் வந்து பொங்கல் செய்வாங்க. லிங்கம் கரிங்கோஸ் முதலாளி இருக்கிறார் பாருங்க. என்ன நடக்கு ஆ பாருங்க, வடை, மோதகம், பொங்கல், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குலசாதம் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு மாம்பழம் கொடுக்குறாங்க. நாங்களும் ஒரு மாம்பழம் வாங்கி சாப்பிடுவோம். மாத்தியா மாத்தியா ஆமாம், ஓகே. ஒரு நல்ல ஒரு மாம்பழம் கிடைச்சிருக்கு. அம்மாளாச்சிக்கு படைச்ச மாம்பழம் சாப்பிட்றேன்டா கொடுத்து வைக்கணும். ம் கருத்த குழம்பு மாம்பழம். இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் படைச்சிட்டு பொங்கல், மோதகம், வடை, மாம்பழம் எல்லாமே கொடுப்பாங்க. குரங்கு மாதிரி அடிபட்டு சாப்பிட வேண்டியாங்க, கோயில் தானே.
வந்ததுக்கு நல்ல ஒரு மாம்பழம் சாப்பிட்டோம். இனி அடுத்தது பொங்கல் சாப்பிடணும், மோதகம் சாப்பிடணும், எல்லாமே சாப்பிடணும். எல்லாம் கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கோயில் முன்பகுதி. இப்போ வந்து ஃபுல்லாக வேலை நடந்து கொண்டிருக்கிறபடியால் கொஞ்சம் இதாக இந்த திருப்பணி வேலையை நடந்து கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போகிறோம்னா பொங்கல் பொங்குற இடத்துக்கு போகிறோம். சரிதானே? இப்போ வந்து பொங்கல் பொங்குற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, எங்கே வச்சு பொங்குவாங்க, தீர்த்தக்கேணி எப்படி இருக்கும் கோயில்ன்றதெல்லாம் நான் உங்களை சுற்றி காட்டுறேன் பாருங்க. சரி தானே? இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து பொங்கல் பொங்குற இடம் வந்து இங்கே தான் இருக்குது பாருங்க. இந்த பகுதி இந்த பகுதி எல்லா பகுதியிலையுமே வச்சு பொங்கல் பொங்குவாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா, இப்படி வந்து பா பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ காலையில் வந்து பொங்கின ஆட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியாக நேரம் வந்து ஒன்றரை மணி ஆச்சு. எல்லாருமே பொங்கி முடிஞ்சு போயிட்டு நம்மனே நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எல்லா இடப்புமே வந்து பாருங்கள் புகஞ்சு கொண்டே இருக்குது. அதனால் இவ்வளோ பேர் வந்து இன்றைக்கு பொங்கி இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அந்த தீர்த்தக்கணி பாருங்க, இதான் வந்து புனித தீர்த்தக்கணின்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, இதான் தீர்த்தக்கணி. அப்பா என்ன ஒரு கிளியராக கிளியராக இருக்குது பாருங்க. இதில் வந்து அள்ளி குளித்து சுத்தமாகி தான் அப்புறம் வந்து இதில் பொங்கி இந்த அம்மாளாச்சிக்கு வந்து படைப்பினோம். இந்த பகுதி ஃபுல்லாக இந்த இந்த பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல்லாம் பாருங்க. இந்த இன்றைக்கு முதல் திங்கள் என்றபடியால் பக்தர்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய வாளியில் உள்ளுக்குள்ளே வெளுத்து வெளுத்தி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் அவ்வளோ தாழ்ப்பம் இல்லை, நல்ல தண்ணி பாருங்க. கொஞ்சம் அந்த பாசி தான் அப்படி அப்படி இருக்குது. ஓகேயா? இப்போ ஏன் நான் மக்களோட கதை கேளுன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், யூடியூபர்ஸ்க்குள்ள கொஞ்சம் பிரச்சனை போய் கொண்டிருக்கிறதால பிறகு மக்களோட கதைச்சு நாங்களே முரண்படுவான். அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்படி உங்களை கோயிலை சுற்றி காட்டுறேன். நான் வந்த வேலை என்னவோ அதை மட்டும் காட்டுறேன் உறவுகளை. என்ன நாலு திங்கள் இருக்குது தானே, அடுத்தடுத்த திங்களை நான் உங்களுக்கு எப்படின்றத காட்டுறேன். இதான் கோயிலில் என்ன செய்கிறீங்க? சரிதானே? இதுதான் கோயிலில் வெளிப்பகுதி. இந்த பகுதியில் முழு பகுதியிலையுமே வந்து பொங்குவாங்க. வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த இந்த முதல் திங்கள்ன்றபடியாக இந்த பகுதியில் எல்லாம் கொஞ்சம் பறிச்சோடி போயிருக்கிறத பார்க்குறேன். அப்படி இருந்து நிறைய பேர் பொங்கியிருக்கிறேன். நான் அதில் முன்னும் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. உங்களுக்கு நான் வா ரெண்டாம் திங்கள் மூன்றாம் திங்கள் நாலாம் திங்கள் இருக்குது. அந்த திங்களில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக மக்களோடையும் கதைச்சு எப்படி இருக்குன்றதை நான் முழுமையான ஒரு வீடியோன்னு தரணும் உறவுகளை. இது பாருங்க, இப்படித்தான் இருக்கு இவங்கள்ட்ட மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலுன்ற வெளிப்புற தோற்றங்கள். பார்த்தீங்களா?
இது என்ன மரத்தில் கண்ணாடி எல்லாம் கட்டி விட்டு கிடக்கிறவளே. இதில் பாருங்க, இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறார். தனியாக நின்று செய்கிறா. கொஞ்சம் காய்ச்சி பாப்பம்மா. அம்மா என்ன தனியாக நிற்கிறீங்கள்?
அங்கே கோயிலடி போடணும்.
ஆ கோயிலடி போயிட்டேனம்மா. ஆ செஞ்சு முடிஞ்சதா எல்லாம்?
இல்லை இல்லை,
ஆ சரி. எங்கேருந்து வந்து நீங்கள்?
நாங்கள் ஆனக்கட்டும்.
ஆனக்கோட்டை. சரி அம்மா, நன்றி. அம்மா தனியாக நிற்கிறப்பா, அவள் டிஸ்டர்ப் படுத்தக்கூடாது. பார்த்தீங்களா, இதுதான் கோயிலுண்ட பின்பகுதி. சரிதானே? சரியாக கோயிலில் பின்பகுதி வந்து இது மிக பிரம்மாண்டமான கோயில். திருப்பணி வேலையில் இப்போ பல வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த திருப்பணி வேலைகளுக்கு யாராச்சும் உதவி செய்ய போகிறீங்களான்னா அந்த கோயில் நிர்வாகத்தோட கதைச்சு கொஞ்சம் நிதி உதவியை அளித்து இந்த கோயிலை உடனடியாக வந்து கட்டி முடிக்கிற ஒரு திருப்பணி வேலையை பாருங்கள். என்ன சொன்னால், நான் ஒரு மூன்று வருஷமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இது வரைக்குமே இந்த கோயிலின் வேலைப்பாடுகள் நடந்த வண்ணமே தான் இருக்குது. இன்னும் முடிஞ்ச பாடாக இல்லை. ஓகே, அந்த நிதி உதவிகள் அதிகமாக தேவைப்படும். இப்போ தெரியும் தானே இருக்கிற இப்போ இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்குள்ள. பாருங்கள், இந்த பகுதி வந்து வீதி, வழி வீதி இப்படி நான் சுற்றி காட்டும்பாங்க. அப்படி இஞ்சாலும் இந்த பகுதியிலையும் வந்து பொங்கல் வந்து பொங்கி கொண்டிருப்பினா நிறைய பேர் பொங்கினோம். அதெல்லாம் காட்டுறோம். முக்கியம் வந்து இங்கே தண்ணி பந்தல்கள் எல்லாம் நிறைய இருக்கும். தண்ணி பந்தல் எல்லாம் இல்லைன்னு யோசிக்க தேவையில்லை. நிறைய குடிக்கலாம், நிறைய இருக்குது. முக்கியமாக பிஹெச் மாதிரி நிற்கிறோம் இதில் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அதில் காட்டுறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இதுகளுக்கெல்லாம் அந்த பொங்கல் பொங்குறாக்கள் நிற்கணும் பாருங்கள். சரிதானே? இப்படியே நாங்கள் கோயில் முன்னே போவோம். கோயில் எப்படி இருக்குன்றது தான் இன்னும் இப்போ நான் முக்கியமாக உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிதானே?
அம்பாள் அடியார்களே, ஆலயத்தினுடைய தெற்கு வீதியிலே அமைந்துள்ள அன்னதான மடத்திலே அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அடியவர்கள் அனைவரையும் அன்னதானத்தில் பங்கு கொள்ளுமாறு அன்னதான உபயோகாரர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். மீண்டும் ஆலயத்தின் தெற்கு வீதியிலே அமைந்துள்ள அன்னதான மடத்திலே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ் அன்னதானத்திலே உங்கள் அனைவரையும் பங்கு பெற்றுமாறு அன்னதான உபயகாரர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து அனைவரும் சென்று அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாரும் போய் சாப்பிடட்டாம், போய் சாப்பிடுங்கோ. பார்த்தீங்களா, அப்படியே கோயிலை சுற்றி கொண்டாந்து காட்டியிருக்கிறேன்.
இன்றைக்கு அவ்வளோ பக்தர்கள் இல்லைன்னு தான் சொல்லணும் உண்மையில. அப்படி இருந்தும் ஆனால் எல்லாம் கொடுக்க கொடுக்க அடிபட்டு கொண்டு இருக்கிறாங்க. மோதகம் கொடுக்குறாங்க. இதில் முடிஞ்சா ஒரு ரெண்டு என்ன மோதகம் தெரியல, தலை தான் தெரியுது. கொஞ்சம் வளமுங்க.
இந்த ஆலயத்தினுடைய சுற்றாடலில் இருக்கின்ற சூழலில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களினாலே விவசாயம் செய்து கொண்டு வந்த காலத்திலே இங்கு பன்றிகளின் தொல்லைகள் அதிகமாக இருந்தது. அந்த காலத்திலே அதை வேட்டையாடி அழித்து கமத்துக்கு இடையூறு இல்லாமல் செய்து அதை திறம்பட விவசாய நிலங்கள் விளைவிப்பதற்கான நடவடிக்கைகளில் ஊர் மக்கள் இறங்கி கொண்டிருந்த வேளையில் ஒரு சமயத்தில் ஒரு கமக்காரன் வண்டி என்று நினைத்து மாட்டை மாட்டை வெட்டிவிட்டார். அந்த மாடு இறந்த உடனே அது ஒரு சமூக குற்றமாக மாறி அதை நீதிமன்ற வழக்குக்கு போயிருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர் ஓடி வந்து இந்த அம்பாளை வேண்டி அம்பாளை வேண்டி அழுது புலம்பி தன்னை இதை வழக்கில் இருந்து காப்பாற்றும்படி மன்றாடியபடியினால் அவர் வெட்டி போட்ட அந்த மாடு பன்றி உடைய தலையோடு காணப்பட்டதினாலே அவர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதாகத்தான் இதனுடைய கர்ண பரம்பரை கதை உலாவிக் கொண்டிருக்கின்றது. அதுதான் அவ்வளவுதான் உங்களுக்கு இங்கு தெரியும். ஆனால் இந்த ஆலய அம்பாளை வேண்டி தரிசனம் செய்ய வருகின்ற அடியார்களுக்கு தாங்கள் விரும்புகின்ற வரத்தை வழங்கும் வல்லமை படைத்தவளாக இந்த அம்பாள் இருக்கின்றாள். ஆகையினாலே எவ்வளவு தூரங்களில் இருந்தும் இந்த தென்மராட்சி பிரதேசத்துக்கு வருகை தந்து இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு வருடமும் வருகின்ற பங்குனி திங்கள் அன்று நடைபெறுகின்ற அந்த குளுத்தி வெப்பத்தை தணிக்கின்ற குளிர்ச்சியாக்குகின்ற அந்த குளுத்தி கஞ்சி வாக்குகின்ற நிகழ்ச்சியும் பொங்கி படைக்கின்ற நிகழ்ச்சியும் அம்பாளுக்கு மடை போட்டு பரவி ப மழைப்பண்டங்கள் பரப்பி அம்பாளை வீதி உலா வரச் செய்து அதிலே மக்கள் களிப்படைந்து இங்கு தூக்கு காவடிகள், பறவை காவடிகள் இப்படியான பல நேர்த்தி கடன்களை அவர்கள் நிவர்த்தி செய்கின்ற காட்சியினை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கும். இன்று அந்த காட்சிகளை காண முடியவில்லை. இப்போ இனி அடுத்தடுத்த திங்கட்கிழமைகளில் அந்த காட்சி பெரும்பாரியான மக்கள் இங்கு நெருக்கடியான ஒரு சூழலில் இருந்து கொண்டு நாங்கள் அந்த காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓகே ஒரு ஓகே ஒரு வேளை முதலாம் பங்குனி திங்கள் காணொளி வந்து இதோட நிறைவு செய்கிறேன். வார ரெண்டாம் மூன்றாம் நான்காம் பங்குனி திங்கள் வந்து நான் உங்களுக்கு முழுமையாக முழுமையாக போடுறேன். ஓகே ஒரு வேளை இந்த காணொலி நான் இதோட முடிவு செய்கிறேன்.